அடியே கொஞ்சமாவது சாப்பிடுடி.
வேணாம் அத்தை, சாப்பிட்ற மாதிரி இருந்தா வீட்லயே சாப்பிட்ருப்பேனே. அக்கா அவ்வளோ தொல்லை பண்ணிச்சு என்ன, அங்கேருந்து எஸ்கேப் ஆகி இங்கே ஓடி வந்தா நீங்களும் சாப்பிடு சாப்பிடுங்கிறீங்க. வேணாம், நீங்கள் பெற்று வச்சிருக்கிறீங்களே ரெண்டு பிசாசுங்க, அதுங்களுக்கே கொடுங்க எத்துன்னு போயிட்டு.
என்னடி இப்படி பேசுற? வாய் தாண்டி உனக்கானா?
அப்படிதான் அத்தை பேசுவேன். எனக்கு இன்னும் ஆத்திரம் அடங்கல அத்தை. அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் ஏதோ நான் ஒரு ஆள் மட்டும் அங்கே நிற்கிற மாதிரி இருந்தது தெரியுமா? எனக்கு ரொம்ப பயமா இருந்தது அத்தை. எல்லாத்துக்கும் உங்கள் புள்ளியும் உங்கள் பொண்ணும் தான் காரணம். நான் போனேன் கோச்சிக்கிட்டுன்றதுக்காக அப்படியே வராமலே விட்டுருச்சுங்க பின்னாடி. நானும் ஏதோ பின்னாடி வந்து சமாதானப்படுத்துங்கன்னு நினச்சா ரெண்டும் வரவே இல்லை. என்னை தாண்டி போயிடுச்சு காரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆட்டோலெல்லாம் கேட்டு ஆட்டோக்கார வர முடியாதுன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டில் கஷ்டப்பட்டு நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் கமலுக்கு ஃபோன் பண்ணி அவரை கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்கள் புள்ள தேடி வந்தார் என்ன.
ஆக மொத்தத்துல என் புள்ள உன்னை தேடி வந்தான்ல, அப்புறம் என்னடி கோபத்தை வீடு, சாப்பிடு இப்ப நீ.
அதை சொல்லுங்கம்மா, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காம்மா.
நீ வாய முடுற அறிவு கட்டவனே, எல்லாம் உன்னால வந்தது.
அம்மா, என்ன ஏம்மா திட்டுறீங்க? சிரிக்கிறா பாருங்க அவ.
அப்படிதான்டா திட்டுவேன். ஆள் வளர்ந்திருக்கே தவிர உனக்கு அறிவு கொஞ்சம் கூட வளரல. பொம்பளை புள்ளி எப்படி ஏதாவது ரோட்ல வச்சு திட்டுவேன் நீ? என்னடா பழக்கம் இதெல்லாம்? உன்னாலதான் அவ கோச்சிக்கிட்டு போனா. நீ மட்டும் ஒழுங்கா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்திருந்தனா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
கரெக்டு தான்மா, ஆனால் நான் ஒரு கோவத்தில் திட்டிட்டேம்மா. நான் அவ்வளோ ஃபோன் பண்ணேன், அட்டன் பண்ணவே இல்லையா, அதான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. நான் இன்னொரு தடவை அவளை அப்படி திட்ட மாட்டேம்மா. எவ்வளோ கோவம் இருந்தாலும் இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து திட்டுறேன்.
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து திட்டு வராமே, அது வரைக்கும் என் வாய் சும்மாவா இருக்கும்? நீங்கள் என்ன திட்டினீங்கன்னா திருப்பி நானும் திட்டுவேன்.
அது எப்படி உன் மேல தப்பு இருக்கும்போது நான் தானே உன்னை திட்டணும், நீ எப்படி என்ன திட்டலாம்?
என்னது தப்பு ஏன் மேல இருக்குதா? யோ, இவ்வளோ நடந்தும் தப்பு ஏன் மேல இருக்குன்னு சொல்ற? நீ தானே 10-15 கால் பண்ண திருப்பி திருப்பி சைக்கோ மாதிரி. நானும் உன்னை கால் பண்ண சொன்னேன்.
ஏன் உன் ஆஃபீஸ் ஹவர்ஸ்ல என்ன கால் பண்ணேன்? ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே கால் பண்ணேன். அப்புறம் அட்டன் பண்றதுக்கு என்ன உனக்கு?
எடுக்கலன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன அவங்க தங்கச்சிக்கு கால் பண்ணிருக்க வேண்டியது தானே? எதுக்கு சும்மா எனக்கு நொய் நொயின்னு கால் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? என் ஃபோன் பேக்ல இருந்ததுன்னு நான் வந்தது சொன்னல, அப்ப அதை கேட்டிருக்கணும்ல நீங்க. அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க. இதுல காலையில சோறு தின்னா மதியம் தின்ன மாட்டியா, நைட்டு தின்ன மாட்டியான்னு. தின்னுவையா? தின்னுவேன். என்ன இப்பா
என்னடி இப்படி பேசுற?
அப்படிதான் பேசுவேன். என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? என்ன சொன்னீங்கன்னா நான் அப்படியே அடங்கி போயிடுவேன்னா? பாரு, அவளுக்கு தான் சொல்லிட்டேன், மூஞ்சி மோகரையில பேந்துக்கும்.
அம்மா என்னம்மா சிரிக்கிறீங்க? அவ என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கா ரவுடி மாதிரி. நீங்க என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னன்னு கேளுங்கம்மா, திட்டுங்கம்மா அவளை. இந்த வீட்டுக்கு மருமகளை வர பொண்ணு இப்படியா மரியாதை இல்லாம பேசுறது? புருஷனை பார்த்து ஐயோ முறைக்கிறாள்.
என்ன புருஷனை பத்தி திட்டிட்டாங்க இப்போ? ஆளை பெரு நல்லா. உங்க தொங்கச்சிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதுக்குள்ள வந்துட்டாரு இப்பதான் புருஷன். நாமே புருஷன்.
அடியே போதண்டி வாய் அடிச்சது. எம்மா இந்த நீ சாப்பிடு. அதை பேசி பஞ்சாயத்து முடிச்சிருச்சுல்ல, இந்த சாப்பிடு.
அம்மா இவ இப்ப சாப்பிடுறது தான் ரொம்ப முக்கியம் இல்ல?
ரொம்ப முக்கியம்டா மைசன். அப்பதானே என் மருமவ நல்லா தெம்பா சாப்பிட்டு உன்கிட்ட சண்டை போட முடியும். இந்தடி தங்கம் நீ சாப்பிடு. நீ சாப்பிடுறியா இல்ல அத்தை உனக்கு ஊட்டி விடுவா?
நானே சாப்பிட்டுக்கிறேன் தே.
சரிடா சொல்ல, நீ இப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அத்தை போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். சந்தோஷ் உனக்கு இட்லி போட்டு எடுத்துட்டு வருவாப்பா, இங்கே உட்காந்து சாப்பிட்றியா?
ஆ போட்டு எடுத்துட்டு வாங்கம்மா, பசிக்குது எனக்கும்.
சரிப்பா எம்மடி நீ சாப்பிடு என்ன, இன்னும் இட்லி வேணும்னா கேளு, அத்தை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க தே, மட்டன் குழம்பு வேற மணக்குது. எப்படி இன்னொரு 2-3 இட்லி இறங்கும் உள்ள. கேட்குறேன்.
<laughs> சரிடி சாப்பிடு. சரிடா சந்தோஷ், நீ வெயிட் பண்ணாம எடுத்துட்டு வரேன் உனக்கு.
சரிங்கம்மா.
என்னடி முறைச்சிக்கிட்டு இருக்க? அதான் போதும் போதுங்கிற அளவுக்கு திட்டிட்டல.
நான் எங்க அத்தான் முறைச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சும்மா வெறுப்பேத்தாதடி.
ஐயா உண்மையிலே தாங்க சொல்றேன், அழகா இருக்கிறீங்க, அதான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பிடலாமா நம்ம? வேணா இட்லி ஒரு வாய் ஊட்டவா உங்களுக்கு?
ஒன்னும் தேவையில்ல, நீயே தின்னு எரும மாடு. ஏன் நீ முதல்ல எதுக்குடி வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொன்ன? இப்ப பாரு எல்லாருமே என்ன திட்டுறாங்க. அம்மா அப்பால இருந்து எல்லாரும் திட்டிட்டாங்கடி என்ன. சிவம் அம்மா ஃபோன் பண்ணி திட்டினாரு, டேய் நாளைக்கு வந்து வச்சுக்கிறேன்டா உன்னுன்றாரு என்ன. இப்ப எனக்கு அவர் நாளைக்கு வந்துருவாரோன்னு வேற பயமா இருக்குடி.
கண்டிப்பா வருவாரு, வந்து பொழந்துட்டு பாரு, வாங்கி கட்டிக்க ரெடியா இருங்க.
விளையாடாத நந்தினி, விஷயத்தோட சீரியஸ்னஸே புரிய மாட்டேங்குது உனக்கு. நம்மளுக்குள்ள இருக்கிற சண்டை எதுக்குடி நீ எல்லார்கிட்டயும் சொல்ற?
நான் என்ன வேணும்னேவா சொன்னேன்? ஏன் மூஞ்சி டல்லா இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதனால தான் சொன்னேன் எல்லாத்தையும்.
அதுக்குன்னு நடந்ததெல்லாம் அப்படியே சொல்லணுமா என்ன? நீ வேற எதனா ரீசன் சொல்லிருக்கலாம்ல.
விடுங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நான் இனிமேல்ட்டு எதுவும் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்ன கூட நான் எதுவும் சொன்னதில்லை. ஆனால் இன்னைக்கு நான் ரொம்ப பயந்துட்டேன் உண்மையிலேயே, அதனால தான் நான் சொன்னேன், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன். அதுவும் இல்லாமல் அக்கா என்னை துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தது, பிரியாவும் கேட்டுக்கிட்டே இருந்தது, எதனால் ஒரு மாதிரி இருக்கேன்னு. அதான் சொன்னேன். அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொன்னா தான் உங்களுக்கே தெரியும்ல, ஊருக்கே சொன்ன மாதிரி.
சரி விடு, நீ உண்மையிலேயே ரொம்ப பயந்துட்டியா நந்தினி?
ஆமாங்க, உண்மையிலேயே ரொம்ப பயந்துட்டேன்.
ரொம்ப சாரி நந்தினி, இனிமேல்ட்டு நான் உன்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டேன் வெளியில, சரியா? எதுனாலும் நம்ம வீட்டுக்குள்ளேயே முடிச்சுக்கலாம்.
சரி விடுங்க, எவ்வளோ சாரி தான் கேட்பீங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
Thanks Nandini. அப்புறமா மாமாக்கு மட்டும் ஒரு ஃபோன் பண்ணி பேசு, நாங்கள் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம், நீங்கெல்லாம் ஊருக்கு வர வேணாப்பான்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுனா.
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஏ ஏன் நந்தினி?
அவர் இங்கே வந்தால் தானேங்க என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அவர் இங்கே வரணும், உங்களை நிற்க வச்சு உங்கள் சொக்காவை பிடிச்சி கேள்வி கேட்கணும், அதை நான் பார்த்து ரசிக்கணும்.
அடி கொலகாரி, ஏற்கனவே அவர் என்ன புரட்டி புரட்டி எடுத்ததெல்லாம் போதாத அடி, விட்டாண்டி.
ஆமாம்ல, ஏற்கனவே அடிச்சு உங்களை ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சிருக்கிறாருல. சரி விடுங்க சந்தோஷ், நான் எதுவும் சொல்லலை. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி அப்பா வராதப்பா, இந்த பஞ்சாயத்தை நானே முடிச்சுக்கிறேன்ப்பான்னு சொல்லிடுறேன்னு.
ரொம்ப சந்தோஷம்.
அது சரி.
ஆனா நந்தினி, நான் ஒண்ணு சொல்லவா? நீ உண்மையிலே சரியான பயந்தாங்கொல்லிடி. வாய் மட்டும்தான் உனக்கு அப்படியே பெரிய தைரியசாலி மாதிரி பேசுவ. என்கிட்ட கோச்சிக்கின்னு போனல, அப்படியே போயிட்டு கரெக்டா பஸ் ஏறி வீடு வந்து சேர்ந்துருக்க வேண்டியது தானே. ஆனா அதை விட்டுட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறதுக்கு போய் பயந்துருக்கிற பத்தியா? ஐயோ கடவுளே, சரியான கோல பூச்சிடி நீனு.
யாரு, நானா?
ஆமா, நீ மட்டும் தைரியசாலியா இருந்திருந்தனா அவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்ட்ல திருவொற்றியூர் பஸ் எங்க இருக்குன்னு கேட்டு கரெக்டா அங்க நின்று பஸ்ல ஏறி உட்காந்து வந்திருக்கணும். ஆனா உன்னாலதான் அதெல்லாம் முடியலையே, பயந்தாங்குழி மாதிரி தானே நின்னுகிட்டு இருந்த.
ஏங்க அந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறதுக்கே பயமா இருந்தது. அப்புறம் நான் யார்கிட்ட போய் பஸ்ஸை பற்றி கேட்கறது?
யார்கிட்ட கேட்டிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. அங்க எவ்வளவு பஸ் இருந்தது, ஏதாவது ஒரு பஸ் டிரைவர் கிட்ட கேட்டிருந்தா கூட கரெக்டா சொல்லியிருப்பாங்க, அங்கதாம்மா பஸ் இருக்குது போய் ஏறிக்கன்னு. நீயும் இருக்கியே, உனக்கெல்லாம் வாயெல்லாம் வீட்டுல மட்டும் தாண்டி, வெளியில எல்லாம் ஒன்னும் கிடையாது, நீ வேஸ்ட் டி நீ.
ரொம்ப பேசாதீங்கண்ணா.
சரிப்ப.
மூஞ்ச பாரு நல்லா. எனக்கு மட்டும் ஆட்டோ கிடச்சிருந்துருக்கணும், கரெக்டாக வீடு வந்து சேர்ந்துருப்பேன். அப்போ தெரிஞ்சிருக்கும் நந்தினி யாருன்னு. ஆனால் ஆட்டோக்காரன் வர மாட்டேன்ட்டான்.
ஆமா, ஈவினிங் டைம்ல பாரிஸ் கார்னர்ல இருந்து திருவொற்றியூர் வரையும் கூட்டிட்டு வந்து விடுறதுக்கு உங்க அப்பன் தானே ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு. ஐயோ
என்னது என்னது என்ன சொன்னீங்க இப்போ? என் அப்பா?
ஐயோ, நான் ஒன்னும் சொல்லலையே. நான் போய் இட்லி ரெடி ஆயிடுச்சான்னு பாத்துட்டு வந்துடுறேன். என் அம்மா எனக்கு இன்னும் இட்லி கொடுக்கல பாரு, பசிக்குதுல எனக்கு. நான் போய் என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
எப்படி ஓடுறாரு பாரு, அவ்வளோ பயம் நம்ம அப்பா மேல. சிக்கிட்டார்ல, இதோட விடுவேனா? இந்த விஷயத்தை வச்சா இவரை எப்படி ஓட்டுறான் பாரு.
என்ன காமாட்சி, காலையிலே தூங்கி நிற்கிற போலக்குதே.
சார் வேலை தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இப்படி நீ தூங்கி வலிச்சின்னு பேசினா எந்த கஸ்டமரும் உனக்கு ஸ்டார் கொடுக்க மாட்டான். ஒழுங்கா பேசுன, கொஞ்சமாவது கிளுகிளுப்பா பேசு.
டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
எனர்ஜெட்டிக்கா பேச சொன்னா. ஏம்மா எனர்ஜெட்டிக்கா பேசுமா, தப்பா எடுத்துக்காத.
ஆமாம், இவனுங்க கொடுக்குற 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு கிளுகிளுப்பா வேற பேசுகிறாங்களாம். பூரிக்கி எப்படி நின்று சொல்லி கொடுக்குறான் பாரு, பூரிக்கி பூரிக்கி.
காமாட்சியா, எதுனாலும் நிமிந்து பார்த்து பேசு.
சார் நான் உங்ககிட்ட எதுவும் பேசலை சார். இந்த கஸ்டமர் என்கிட்ட ப்ராடக்டோட டீட்டெயில்ஸை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன கேட்குறாரு? சோப்பு டப்பாவா? சரி சரி
சோப்பு டப்பாவை தான் இவ்வளோ நேரம் ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டு இருக்கியா? சரி சரி பாரு பாரு.
இந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காதுடா, வாடா அப்படிக்கா போலாம்.
மச்சான் நம்ம என்னடா சைட்டாட அடிச்சுன்னு இருக்கிறோம். பசங்க நல்லா கால் பேசுதுங்களோன்னு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். புது பசங்க வேற இல்லடா மச்சான், பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும்டா.
அந்த பக்கமும் புது பசங்க தானே மச்சான் இருக்கிறாங்க, வா அங்கேயும் போய் பார்ப்போம்.
என்னடா விடுங்க, நந்தினி பக்கத்துல போய் நின்னுக்கணும் அவ்வளோதானே. வா.
புரிஞ்சுக்கிட்டியேடா.
பின்ன எனக்கு புரியாதா? உன் கூட தானே 24 மணி நேரமும் குப்பை கொட்டுறேன். ஏ மச்சான், ஆனா கொஞ்சம் அடக்கி வாசிடா.
என்ன மச்சான் இப்படி சொல்ற? நான் இன்னும் வாசிக்கவே ஆரம்பிக்கலடா, அதுக்குள்ள அடக்கி வாசிங்கிற.
ஏய் விளையாட்டு இல்லடா இதெல்லாம். நேற்று அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சுன்னு நீ பாட்டுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே போயிட்ட. ராகவ் எப்படி திட்டினான் தெரியுமா? யாரை கேட்டு கம்மல் வெளியே போனா என்கிட்ட ஏன் சொல்லலன்னு கேட்டு அப்படி திட்டினான். சௌமியா என்னென்னத்தையோ சொல்லி சமாளிச்சாடா. ஆனா இன்னொரு தடவை இப்படியெல்லாம் பண்ணாத மச்சான்.
டெய்லியுமாடா போய்கிட்டு இருக்கேன். நேற்று ஏதோ எமர்ஜென்சி. சரி அதுக்கப்புறம் எதனா சொன்னானா?
இல்ல இல்ல, ஆனா இப்ப காலையில வந்ததும் கேட்பான் பாரு உன்னை.
என்ன வாய்டா உனக்கு நாயா வந்துகிட்டு இருக்கான்டா அவன்.
சரிவா, கண்டுக்காம போயிடலாம்.
வந்து தொலைச்சிட்டான்டா. Hi Raghav, good morning.
Good morning Kamal.
Good morning Raghav.
Good morning Guna. அப்புறம் கமல், நீ கொஞ்சம் கேபின் வா.
Ah okay Raghav.
என்னடா ஸ்ட்ரைட்டா கேபின் கூப்பிடுறான்? சரி போ, பார்த்து பேசுனா வாயை எதை விட்டுறாத.
டேய் எதுக்குடா தேவையில்லாம என்ன பயமுறுத்தின்னு இருக்கிற? இந்த கம்பெனியில் 5 வருஷமா டிஎல் இருக்கிறேன்டா. நான் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பிரேக் எடுத்தா என்ன இருப்பதிப்பா?
ஒன்றும் இல்லைதான், நான் டீம் மேனேஜராக இருந்தால் உன்னை ஒன்றும் கேட்க மாட்டேன். ஆனால் ஏதோ ஒரு குரங்குல டீம் மேனேஜராக இருக்கிறான், அவன் கேட்டால் நீ பதில் சொல்லி தான் ஆகணும். நீ பாட்டுக்குன்னு எதையாவது வாயை விட்டுட்டே உன் வேலைக்கு ஓலை வச்சிட்டான்னு வையே, ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் போய் பார்த்து பக்குவமாக பேசிட்டு வா.
ஆத்திர ஆத்திரமா வருதுடா காலையில.
சரிடா சரிடா, டென்ஷன் ஆகாம போயிட்டு வா.
சரிடா வரேன்.
இன்னைக்கு கமலா கதை கந்தல் தான். சரி எப்படியோ வந்து புலம்புவான், அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த காமாட்சி என்ன பண்ணுது? காமாட்சியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா இல்லை தூங்குறியா?
சார் வேலை செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கேன். எதுக்கு சும்மா இங்கே நின்று நொய் நொயின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? போங்க சார் அந்த பக்கம், நான் கஸ்டமர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஆனா அவனா இதையே சொல்லுது, எங்கேயாவது நிமிந்து பார்த்து பேசுறாளா பாரு.
லிசன் கமல், ஒரு சீனியர் டீம் லீடர் நீங்களே இப்படி பண்ணலாமா? நேற்று யார் கேட்டு நீங்க பிரேக் பண்ணீங்க? என்கிட்ட எதனா சொன்னீங்களா? சௌமியா கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு சௌமியாவா எங்க டீம் மேனேஜரா இருக்கா?
சார் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் சார், அதனால தான் சொல்ல முடியாமல் போயிடுச்சு. நான் ரிட்டர்ன் வந்து உங்ககிட்ட சொல்லிடலான்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் அதுக்குள்ளே கிளம்பிட்டு இருக்கீங்க.
அதுக்குன்னு நீங்க வர வரையும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்?
சார் நான் அப்படி சொல்ல வரல, நான் ரிட்டர்ன் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கலாம்னு நினச்சேன், பட் நீங்கள் இல்லை.
சரின்னு அதனால தான் உங்களுக்கு மெசேஜ் மட்டும் பண்ணேன் நான்.
மெசேஜ் பண்ணிட்டா போதுமா? நேற்று லோகநாதன் சார் என்ன எவ்வளோ கிழி கிழின்னு கிழிச்சார் தெரியுமா? உங்க டீம் லீடருங்களா என்ன ஒரே டைம்ல தான் பிரேக் போவாங்களான்னு அப்படி திட்டினார் என்ன.
சரி, எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலை, ரேண்டமாக பிரேக் எடுத்தோம், அவ்வளோதான்.
புரியுது கமல், ஆனா என்னால அந்த ஆளுகிட்ட போய் ரீசன் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க டீம் லீடர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் நீங்க தான் பார்த்துட்டு பிரேக் எடுத்துக்கணும். பொறுப்பே இல்லாம நீங்க மூணு பேருமே பிரேக் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
சரிங்க சார், ரிப்பீட் பண்ணாமல் பார்த்துக்குறோம்.
இதைத்தான் நான் அந்த ஆளுகிட்ட சொல்லிட்டு வந்தேன், அது ஏன் நீ எனக்கு சொல்ற?
என்ன வருதோ அதை தானே சார் சொல்ல முடியும். அதுக்குன்னு புதுசாக எதனா வார்த்தையை தெரிய கண்டுபிடிக்க முடியும்?
இப்படியே பேசிக்கிட்டு இரு நீ. ஆமா, ஐடி கார்டுங்க பாக்கெட்ல வச்சுன்னு சுத்துறதுக்கு ஐடி கார்டு கொடுக்குறாங்க கம்பெனில, எடுத்து கழுத்துல மாட்டியா?
பாக்கெட்டில் தான் சார் இருக்குது. சரிங்க சார், மாட்டிக்கிட்டேன். வேறு எதனா இருக்கா?
வேற ஒண்ணும் இல்ல கமல், இந்த ஆட்டிடியூட முதல்ல மாத்திக்க, இல்லைன்னா இங்கெல்லாம் சர்வைவ் பண்ண முடியாது, தெரியும்ல?
ரொம்ப நல்லாவே தெரியும் சார். 5 வருஷமாக இந்த கம்பெனியில் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன்ல.
சரி சரி கிளம்பு.
Thank you sir. போகிறம்போக்கு நல்லா உட்காந்து கேள்வி கேட்குறான் போர். எங்கிருந்து தான் வந்து தொலைறானுங்களே இவனுங்களாம்.
திட்டுறான் போல இருக்கேன் நம்மள. சரி பரவாயில்ல பாத்துக்கலாம். ஆஹா, இந்த பொண்ணு என்ன இப்படி கவரா?
என்ன கமல் இவ்வளோ கோவமா போறாரே? ஒரு வேளை இந்த கஜினி மண்டையை எதனா திட்டிருப்பானோ?
மணிமேகலை தானே நீங்க?
ஆமா சார், ஏன் தெரியாதா உங்களுக்கு?
தெரியுமா, இருந்தாலும் ஜஸ்ட் கேட்டேன்.
ஆஹா சரிங்க சார்.
வேற is your ID கார்டுமா?
ஐடி கார்டா சார்? பேக்கில் இருக்குது.
பேக்ல வச்சுக்கிறதுக்காமா ஐடி கார்டு கொடுத்தோம்.
கரெக்டு தான் சார். ஆனால் அது எதுக்கு கழுத்தில் நாய் மாதிரி மாட்டிக்கிட்டு, அதனால தான் பேக்லேயே வச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு ஐடி கார்டுக்காக கொடுத்த ஃபோட்டோ வந்து நல்ல ஃபோட்டோவாக தான் கொடுத்தேன். நீங்கள் அதே ஏதோ ஸ்கேனு கீனுன்னு பண்ணி என்னை பேய் மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறீங்க. பார்க்குறவங்களாம் அந்த ஃபோட்டோவை பார்த்து எனக்கு கலாய்க்கிறாங்க தெரியுமா? அதனால தான் நான் அந்த ஐடி கார்டையே மாட்டுறதில்லை.
இதெல்லாம் ஒரு ரீசனா?
இன்னும் சில பல காரணங்களெல்லாம் இருக்குது. ஆனால் எதுக்கு அதையெல்லாம் சொல்லிக்கிட்டுன்னு தான் சொல்லலை. சரி சார், நான் பிரேக்குக்கு போகிறேன். 15 நிமிஷம் பிரேக்கு, உங்ககிட்ட பேசி காலி ஆயிரும் போல இருக்குது. சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிடு, வந்துடாத.
Thank you sir.
எவ்வளோ ஃபன்னா பேசுறா இந்த பொண்ணு. அப்பயே என் அப்பா கிட்ட சொன்னேன், இந்த பொண்ணை எப்படியாவது எனக்கு கட்டி வையின்னு. எங்க கேட்டான். இப்ப இந்த பொண்ணுக்கே என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. இனிமேல்ட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு வயசாயிரும் போல இருக்கு.
10 நிமிஷம் வெளியே போயிட்டு வந்தேன், அது பொருட்கள் அந்த புறம்போக்குக்கு. கடவுளே, காலாங்காத்திலேயே வெறி ஆகுது. கமல் சார். ஹாய் நந்தினி. என்ன டென்ஷனாக இருக்கிற மாதிரி தெரியுது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஒன்றும் இல்லைன்னா எதுக்கு காஃபியை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருந்தீங்க? முறைக்கெல்லாம் இல்லை, கொஞ்சம் சூடு ஆறட்டுமேனு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சூடெல்லாம் ஆறக்கூடாது கமல், காஃபி எல்லாம் சுடு சுடு குடிச்சிடணும். ஆறி போயிருச்சுன்னு வைங்களேன் கசக்கும், காதல் மாதிரி. பரவாயில்லம்மா, அப்படி கசப்பான காதல் கிடைச்சா கூட எனக்கு சந்தோஷம்தான். என்னது? நான் காஃபி சொன்னேன், கசப்பா இருந்தாலும் பரவாயில்லன்னு. அதான் நீ காதல்னு சொன்னியா, அதான் காதல் கசப்பு ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் ஆக்கிக்கிட்டேன், சாரி. சரி ரைட்டு விடுங்க. ஏன் ஒரு மாதிரி மூட் ஆஃபா இருக்கீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை நந்தினி, நல்லா தான் இருக்கேன். இல்லையே, நல்லா இருக்க மாதிரி இருந்தா உங்க மூஞ்சி வேற மாதிரி இருக்கும், உங்க பேச்சும் வேற மாதிரி இருக்குமே. ஆனா இப்ப ரெண்டுமே களை இழந்து போயிருக்கே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு அப்படி தோணுது. சும்மா மறைக்காதீங்க கமல். காலையில ஷிஃப்ட்டுக்கு நான் வந்ததுலேருந்து உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் நல்லபடியாக தான் இருந்தீங்க. இப்போ திடீர்னு தான் ஒரு மாதிரி மூட் ஆஃப்ல சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. மணி தான் என்கிட்ட சொன்னாலே, கமல் ஒரு மாதிரி டல்லாக இருக்காரு, ஒரு மாதிரி உருன்னு வேற போயிட்டு இருந்தாரு, என்னன்னு தெரியலடி அப்படின்னு சொன்னான். சரி, அதனால தான் நான் பிரேக் போட்டு வந்தேன் இங்கே உங்களை பார்க்கறதுக்காக. என்ன பார்க்கறதுக்காக வந்தியா? அட ஆமாங்க, நீங்கள் எதுக்கு இப்படி சேடாக இருக்கீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. நான் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன், நீ ஃப்ரீயாக விடு. நான் இவ்வளோ கேட்டால் நீங்கள் சொல்லலை. சரி விடுங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கணும்? நான் போகிறேன். நந்தினி, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை. அப்புறம்?
நந்தினி, நேற்று நான் உன்னை பார்க்க வந்தல ஈவினிங்கு. ஆமா, அதனால எதனா பிரச்சனையா உங்களுக்கு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் அமைதியா இரு. நேற்று நான் உன்னை பார்க்க வந்தேன்ல. ஆமா வந்தீங்க. நேற்று ஈவினிங் உன்னை பார்க்க வந்தல, அப்போ நான் என் மேனேஜர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமலே வந்துட்டேன்னா அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதான் காலையில என்னை இப்போ கூப்பிட்டு வச்சு ஏறு ஏறுன்னு ஏறினான். அதுவும் இல்லாமல் நேற்று ஈவினிங் எல்லா டீம் லீடர்ஸுமே பிரேக்கில் இருந்தோமா, அதனால உங்கள் தொட்டி இருக்கார்ல, ஐ மீன் சாரி நந்தினி, உங்கள் மாமா இருக்கார்ல, அவர் ராகவ பிடிச்சி திட்டினாரு. அதனால ராகவ் என்னை பிடிச்சி திட்டினான். காலையிலே திட்டினானா, அதனால கொஞ்சம் கடுப்பாயிருச்சு. ஐயோ சாரி கமல், எல்லாம் என்னால தான் இல்லை. சேச்சா அப்படிலாம் இல்லை நந்தினி, நான் தான் சொல்லிட்டு வந்திருக்கணும். என் மேலே தான் மிஸ்டேக் இருக்கு. நான் மேனேஜரை பார்த்து சொல்லிட்டு வந்திருந்தேன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. நான் உங்களை அவசரப்படுத்தினதுனால தான் நீங்கள் கடகடன்னு வந்திருக்கீங்க. இல்லைன்னா மேனேஜர் கிட்ட பார்த்து பொறுமையாக சொல்லிட்டு தானே வந்திருப்பீங்க. சாரி கமல், என்னால தான் நீங்கள் திட்டு வாங்குனீங்க. Really sorry. ஏன் அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைம்மா, நான் வாங்காத திட்டா ஃப்ரீயாக விடு. இருந்தாலும் சாரிங்க, என்னால் திட்டு வாங்குனீங்கல்ல, அதுக்காக தான் சாரி கேட்குறேன். ஓ அப்படி, சரிம்மா சரி சரி. உங்கள் காஃபி ஆறி போயிருக்கோங்க, எடுத்து குடிங்க. சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம். உனக்கு ஒரு காஃபி வாங்கவா? ஆ சரி சரி வாங்குங்க. ஆ ஓகே. அப்புறம் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், நேற்று ப்ராப்ளம் எதுவும் இல்லையே உனக்கும் சந்தோஷ்க்கும்? நீ ஏதோ அவர்கிட்ட சண்டை போடலையே? சேச்சா நான் எதுவும் சண்டையெல்லாம் போடலைங்க, ஏற்கனவே மனுஷன் நொந்து போயிட்டாரு, அதனால விட்டுட்டேன். சரி சரி. நேற்று வீட்டுக்கு போனதே என் அக்கா என்கிட்ட கேள்வி கேட்டுச்சு, ஏன்டி மூஞ்செல்லாம் எப்படி இருக்குதுன்னு. அப்புறம் நான் எல்லாத்தையும் அதுக்கிட்ட சொல்லிட்டேன்னா, பக்கத்தில் பிரியா வேற இருந்தது, அதுவும் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிச்சா. உங்களுக்கு தெரியல பிரியா யாருன்னு? ஆ தெரியும் தெரியும், சொல்லியிருக்கியே, பக்கத்து வீட்டு பிரியா தானே, உங்க அக்காவோட ஃப்ரெண்டு. ஆ அதுக்கு ரெண்டுத்துக்கிட்டையும் விஷயத்த சொன்னேன்னா ஊருக்கே சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. நேற்று எல்லார்கிட்டயும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஊர்ல இருக்கிறவங்களுக்குன்னு எல்லார்கிட்டயும் ஃபோன் பண்ணியெல்லாம் வர சொல்லிடுச்சிங்க. அவ்வளோதான், சந்தோஷம் நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க, திட்டினாங்க எல்லாருமே. போதா குறைக்கு என் அப்பா வேற ஃபோன் பண்ணி பயங்கரமாக திட்டி விட்டாரு சந்தோஷம். அதுக்கப்புறம் புஷ்பாக்கா இருக்காங்களே, அவங்களும் சொன்னாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி பொம்பளை புள்ள கிட்ட இப்படி ரோட்லலாம் திட்டக்கூடாதுப்பா, அப்படியெல்லாம் விட்டுட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் லோகநாதன் மாமா கூட திட்டினார் அவரு. அதானே, தொட்டிக்கு யாரையாவது திட்டணும்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த சாரி நந்தினி. இதோ பாருங்க, சும்மா சும்மா என் மாமாவை தொட்டி நீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரி சரி கோவப்படாதம்மா, நீ கண்டினியூ பண்ணு. இன்னும் நேரத்தை கண்டினியூ பண்றதுக்கு இருக்குது, அவ்வளோதான். எல்லாரும் சந்தோஷம் திட்டினாங்க, அதனால நான் அவரை திட்டல, அவ்வளோதான், காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம். ரொம்ப சந்தோஷமா. சரி நான் உனக்கு காஃபி சொல்றேன். சரி சரி சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன். I love யூன்னு சொன்னா நல்லா இருக்கும். <laughs> சொல்லு நந்தினி சொல்லு. காலையில நீங்க ஃப்ளோர்ல என்டர் ஆனீங்களே, அப்பயே சொல்லணும்னு நினைச்சேன். அந்த நேரமா பார்த்து ஒரு கர்மம் முடிச்சவன் கால் பண்ணானா, அதனால அந்த காலில் பிஸி ஆயிட்டேன். அதான் இப்போ சொல்றேன். உங்க ஷர்ட் ரொம்ப நல்லா இருக்கு, இன்னைக்கு நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க கமல். என்ன சொன்ன? இன்னைக்கு நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க கமல். என்ன சொன்ன? யோ செவிடாயா, நீ ஹேண்ட்ஸமா இருக்கையா, அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாரி சாரி, இன்னொரு தடவை சொல்ல. என்னது? Sorry Nandini, thank you thank you. என்னை யாரும் இப்படி எல்லாம் சொன்னது இல்லையா, அதான் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை, தப்பா எடுத்துக்காத. இதுல என்னங்க இருக்கு, நீங்க எத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க நான் நல்லா இருக்கேன்னு, அந்த மாதிரி தான் இதுவும். அப்படியெல்லாம் இல்லை நந்தினி, ரெண்டுத்துக்கும் பயங்கர டிஃபரன்ஸ் இருக்கு. என்னை எந்த பொண்ணும் நான் அழகா இருக்குன்னு சொன்னதே இல்லை. அப்படியா? பொய் சொல்லாதீங்க. உண்மையை தான் சொல்றேன். இல்ல நீங்க பொய் தான் சொல்றீங்க, எனக்கு நல்லா தெரியும். உங்களை உண்மையிலே ஒரு பொண்ணு ரொம்ப ரசிச்சு நீ ரொம்ப அழகா இருக்கன்னு சொல்லியிருப்பா. சும்மா எந்த பொண்ணை பத்திமா பேசிக்கிட்டு இருக்க? எந்த பொண்ணு என்ன அழகா இருக்குன்னு சொல்லியிருக்கு?
எனக்கே தெரியாத. சரி கொஞ்சம் கண்ணில் காட்டேன். எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். யாரம்மா சொல்ற? அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, உங்க அம்மாவை தான் சொன்னேன். ஏன் அம்மாவா? ஆமாங்க, உங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தானே. உங்க அம்மா உங்களை சொல்லியிருப்பாங்களே, டே அழகா இருக்கடா, ஹேண்ட்ஸமா இருக்கடான்னு உங்களை ரசிச்சிருப்பாங்களேங்க. அதை தான் சொன்னேன். உங்களை யாருமே ரசிக்கல, உங்களை யாருமே ஹேண்ட்ஸம்னு சொல்லலைன்னா இனிமேல் கதை கட்டாதீங்க. உங்க வீட்லயே இருக்கிறாங்க உங்களை ரசிக்கிறதுக்கு. ஆமா இல்ல நந்தினி, நீ சொல்றது கரெக்டு தான் நந்தினி. என் அம்மா என்ன அப்படித்தான் சொல்லுவாங்க, என் புள்ள ராஜா மாதிரி இருக்கான், என் புள்ள ஹேண்ட்ஸமா இருக்கான், என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் லீவ் கிடைக்கிறப்பெல்லாம் ஊருக்கு போவேன்ல, அப்பெல்லாம் என் அம்மா என்னை குழந்தை மாதிரி பக்கத்துலேயே உட்கார வச்சுப்பாங்க. நான் தூங்கும் போது கூட என் பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க தெரியுமா? நான் அரக்கானால பார்ப்பேன், என் அம்மா என்னையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏ கரெக்டு தான் நந்தினி, என் அம்மா என்ன சொல்லியிருக்காங்க நான் ஹேண்ட்ஸமா இருக்கேன்னு. அவ்வளோதாங்க. இனிமேல் இப்படியெல்லாம் யாருன்னா உங்களை பார்த்து ஹேண்ட்ஸமா இருக்குன்னு சொன்னா திருப்பி திருப்பி சொல்லுன்னெல்லாம் கேட்டு நீங்களே உங்களை டீக்ரேட் பண்ணிக்காதீங்க. நீங்க உண்மையிலே சூப்பர் பீஸ் தான். Thanks Nandini. அவ்வளவே தான். ஏங்க உங்க காதல் ஆறி போச்சுங்க. புரியல. உங்க காஃபியை சொன்ன கமல் காஃபியை குடிக்கிறத விட்டுட்டு மொக்க போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏங்க எனக்கு ஒரு காஃபியை வாங்குறேன் நீங்கல்ல, அது நீங்களே குடிச்சிருங்க. என் பிரேக் முடிச்சிருக்கோம், நான் கிளம்புறேன். பிரேக் முடிஞ்சாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். நம்ம காஃபி குடிச்சிட்டு போலாம். ஏங்க வேற யாருன்னா பார்த்தா திட்ட மாட்டாங்களா? உன் டீம் லீடர் யாரு? நீங்க தான். அப்புறம் என்ன, என் கூட காஃபி குடி. வேற லெவல் வேற லெவல். ஓகே ஓகே வாங்குங்க. ஆனா ரெண்டா வாங்கியிருக்கேன், இந்த காஃபி வேணாம். சரி சரி சரி, நீங்க வாங்கிட்டு வாங்க, நான் போய் உட்காந்துருக்கேன். ரொம்ப நேரமா நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னா கால் வலிக்குது, ஹீல்ஸ் வேற போட்டிருக்கேன்னா அதான் நான் போய் உட்காந்துருக்கேன். நீங்க கோச்சிக்காதீங்க, வாங்கிட்டு வாங்க. சரி மணி போ. இந்த பொண்ணு அநியாயத்துக்கு என்னை இம்ப்ரெஸ் பண்றாளே கடவுளே. இப்படியெல்லாம் யார் பேசியும் நான் கேட்டதே கிடையாது. என் அம்மா என்ன ஹேண்ட்ஸம்னு சொல்லியிருக்காங்க, அது எனக்கு எவ்வளோ அழகாக புரிய வச்சுட்டு போனா பத்தியா. இத்தனை நாள் எனக்குள்ளேயே ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது, நம்மளை எவ்வளோ பார்க்க மாட்டாளேன்னு. ஆனால் இவ எப்படி சொல்லிட்டு போறா, உன்னை யாரும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, உன் வீட்லயே உன்னை ரசிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை, சான்ஸே இல்லை. இப்போ புரியுது சந்தோஷ் ஏன் இந்த பொண்ணை ஒன் சைடாகவே 12 வருஷம் love பண்ணிக்கிட்டு இருந்தான்னு. இப்படி ஒருத்தியை எவன் மிஸ் பண்ணுவான்? இவகிட்ட பழகின கொஞ்ச நாள்லயே எனக்கு இவ சொந்தமாயிர மாட்டாளா, இவளை நான் மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு என் மனசு பாடப்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது சந்தோஷ் அந்த பொண்ணு கூட சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்துருக்கான். அப்புறம் எப்படி அவளை மிஸ் பண்ணுவான்? ஏதோ ஒரு நம்பிக்கையில லவ்வை டெவலப் பண்ணி இப்போ அந்த லவ்வை சக்ஸஸாகவும் ஆக்கிட்டான் அவன். உண்மையிலே அவன் கொடுத்து வச்சவன் தான். டேய் சந்தோஷ், நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. ச்சே, நான் உன் இடத்துல இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன் தெரியுமாடா. நீ உண்மையில ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. எனக்கு உன்னை நினைச்சாலே பொறாமையா இருக்குடா. மாமா காலையிலே டென்ஷன் ஆகாதீங்க மாமா, ஃப்ரீயா விடுங்க. நான் தான் இன்னொரு தடவை இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேனே. இன்னொரு தடவைன்ற பேச்சுக்கே இடம் கிடையாதுடா அம்மா அவனை. டேய் நீ முதல்ல எதுக்குடா அப்படி பண்ண? என் ஆத்திரம் தாங்க மாட்டேங்குதுடா. நேத்துல இருந்து அப்படியே அடி வரலாம் பத்திக்கிட்டு இருக்குதுடா. நேரில் வந்துன்னு வைய உன்னை நன்னா பண்ணுவேனே தெரியாதுடா. சாரி மாமா, கோவப்படாதீங்க. நான் தான் சொல்றேன்ல, தப்பு பண்ணிட்டேன். இன்னொரு தடவை கண்டிப்பா பண்ண மாட்டேன். என் லைஃப்ல பண்ணவே மாட்டேன் அப்படி. உங்க பொண்ணு எங்கேயாவது கோச்சிக்கிட்டு போனாலும் பின்னாடியே போறேன் நான். ப்ளீஸ் மாமா. முதல்ல என் பொண்ணு கோச்சிக்கிட்டு போற அளவுக்குலாம் நீ இனிமேல் சண்டை போடாத அவகிட்ட. சரிங்க மாமா, போடல. உனக்கே நல்லா தெரியும், என் பொண்ணை நீ தான் ஸ்கூலு காலேஜ்னு எல்லாத்துக்கும் கூட்டுன்னு போயிட்டு கூட்டுன்னு வந்துருக்கிற. அப்படி இருக்கும்போது தனியா வெளியே எங்கேயோ போவாது பொண்ணாச்சே அது. நீ எப்படா அப்படி தனியா விட்டுட்டு வரலாம்? அதை நினைச்சாலே நீ இன்னும் ஆத்திரம் அடங்க மாட்டேங்குதுடா. எப்படா நீ இப்படி பண்ண முதல்ல? அது கோச்சிக்கிட்டு போயிடுச்சுன்னா அப்படியே திரும்பி வந்துருவியா நீ?
கடவுளே மாமா, சொன்னா புரிஞ்சுக்கோங்களேன் மாமா. நான் ஏதோ கோவத்துல தான் அவளை திட்டினேன், அதனால தான் அவள் கோச்சிக்கிட்டு போயிட்டா. இன்னொரு தடவை அப்படி பண்ண மாட்டேன், சொன்னா நம்புங்க. இங்க பாரு, எதுனால வீட்டோட முடிச்சுக்க. இந்த வெளியில சண்டை போடுற வேலையெல்லாம் வேணாம். என்னடா பழக்கம் அது, பொம்பளை பொண்ணு ரோட்ல வச்சு திட்டுறது என்னடா பழக்கம்னு கேக்குறேன். மாமா சொன்னா புரிஞ்சுக்கோங்களேன் மாமா, இன்னொரு தடவை பண்ண மாட்டேன்னு சொல்றேன்ல. நான் என் வேலையை இங்க 5 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு அவளுக்காக நான் அவள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் மாமா. அவ்வளோ ஃபோன் பண்ணேன், ஒரு ஃபோனை கூட அட்டன் பண்ணி பேசல. மேடம் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். என் ஃபோனை ஒரு தடவை அட்டன் பண்ணி நான் அந்த மாதிரி வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லியிருந்தா கூட நான் இன்னும் 1 மணி நேரம் கூட கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பேன். ஆனால் எனக்கு என் ஃபோனுக்கே மரியாதை இல்லை மாமா. எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேறான் உங்க பொண்ணு. எனக்கு எப்படி இருக்கும்? என் பக்கத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. யாருன்னா டெய்லியும் உங்க பொண்ணு பிக்கப் பண்றா பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் தங்கச்சியும் சேர்த்து தான். ஆனாலும் நான் அவளுக்காக தானே மாமா டெய்லியும் நாயா போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என் வேலை எனக்கு 6 மணிக்கு தான் முடியும். ஆனால் அவள் ஷிஃப்ட் எப்படி முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி என் வேலையை நான் ஷெட்யூல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாருமே என்ன திட்டுறீங்க, அவளை எதுவுமே கேட்க மாட்டீங்க. புத்திமதிலாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் மாமா சொன்னோம். நான் திட்டினது தப்புன்னா உங்க பொண்ணு பண்ணது தப்பு மாமா. அதேதான் ஃபோனை கண்டுக்காம விட்டுருக்கோம். எப்படியோ கீழே போய் பேசிக்க தானே போறோம், என்னத்துக்கு ஃபோன் அட்டன் பண்ணணும்னு நினைச்சிருக்கோம் குழந்தை. அதுவும் இல்லாம உன் தங்கச்சி மணி அங்கே தானடா வேலை செய்யறா, அவளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்க வேண்டியது தானே. நீ எதுக்கு அவளுக்கு ஃபோன் பண்ணாம நந்தினிக்கு மட்டும் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்த? இப்போ உன் பொண்ணு ஒரே மாதிரி பேசுறாங்க போறா. கடவுளே மாமா, என்ன மாமா நீங்க? சரி விடுங்க மாமா, இது எல்லாமே என் மேலதான் தப்பு, நான் பாத்துக்கிறேன். அப்படிவா வழிக்க நந்தினிக்கு ஃபோன் அடிச்சு எடுக்கலன்னா மணிக்கு ஃபோன் பண்ணு, அவகிட்ட விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோ. அதை விட்டுப்புட்டு நீ நந்தினிக்கு ஃபோன் அடிச்சு இல்லை நீ என்கிட்ட தான் பேசி ஆகணும்னுலாம் நீ நினைக்கிற பத்தியா? நீ தான்டா சைக்கோ. ரொம்ப சரியா சொல்றீங்க, சைக்கோ தான் நானு. புரிஞ்சுக்கிட்டல, எனக்கு அது போதும்டா. சரி சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன். ஏன்னா அவ்வளோ சலிப்ப? சரி என்ன சாப்பிட்ட? வேற என்ன மாமா, இட்லி தான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்டா. இப்போ புஷ்பா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். குழந்தை அழகா மசாலா டீ போட்டு தரும், அதனால தான் இங்க வந்து குடிச்சிட்டு அப்படியே எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்கு போகலான்னு இருக்கேன். ஆ சரிங்க மாமா. எலெக்ஷன் வேலை எப்படி போயிட்டு இருக்கு மாமா? ஜெயிச்சிருவீங்களா? என்னடா இப்படி டவுட்டா கேக்குற? அதெல்லாம் ஜெயிச்சிருவேன்டா மாமா. ஜெயிச்சிருவீங்க, இருந்தாலும் ஜஸ்ட் கேட்டேன் அவ்வளவுதான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நிக்கிறீங்கல்ல பஞ்சாயத்து எலெக்ஷன்ல, நீங்க ஜெயிச்சிருவீங்க மாமா. நீங்க ஜெயிக்கலாம் யார் ஜெயிப்பா சொல்லுங்க? எப்படியோ எல்லாரையும் மிரட்டி அடிச்சு, ஐ மீன் அன்பால் அடிச்சு ஓட்டு வாங்கிருவீங்க, எனக்கு தெரியும். டே டே மட்டமா சிரிச்சு சமாளிக்காது, தெரியும்டா. எல்லாரையும் நான் மிரட்டி தான் ஓட்டு வாங்குறேன்னு நினைச்சேன். நீ அன்பால தான்டா எல்லார்கிட்டயும் ஓட்டு கேட்டுன்னு இருக்கிறான். அதைத்தான் நானும் சொன்னேன், அன்பால் அடிக்கிறீங்கன்னு சொன்னேன். நல்லா சொன்னியே நீ ஒன்மா மூஞ்சப்பாரு நல்லா. சரி நான் போனை வைக்கிறேன் போ, எனக்கு வேலை இருக்குது. சரிங்க மாமா, பாய். சரிடா டே, எதுவும் கோச்சிக்காதடா மாமா உன்னை திட்டிட்டேன்னு. நந்தினி அது வெறும் வாய் தான்டா, மற்றபடி அது ஒன்றும் கிடையாது, அதுக்கு ஒன்றும் தெரியாதுடா, அதனால தான் திட்டிட்டேன். நீ எதுவும் தப்பாத்துக்காதா. புரியுது மாமா, பரவாயில்ல விடுங்க. நீங்க தானே என்ன திட்டுறீங்க, அதெல்லாம் பழகின விஷயம் தானே எனக்கு, பரவாயில்ல விடுங்க. நீ கூட முரளி மாதிரியே ஆயிட்டடா வர வர. அவன் கூட அப்படித்தான், நான் என்ன திட்டினாலும் சரின்றுவான். எப்பா அப்பனும் புள்ளியும் ஒரே மாதிரி இருக்கிறானுங்கடா சாமி. சரிடா குழந்தா, நான் ஃபோனை வச்சிடுறேன்னா. டாடா பாய் மாமா. சுப்பா, ஐயோ கடவுளே, இவர்கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் தலையெல்லாம் சூடாயுது. பேசாம ஒரு கேன் தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கலாமா?
அப்பா, என் நிலைமை இருக்கே, யாருக்கும் வரக்கூடாதுடா சாமி. எத்தனை பேரை தான் சமாளிக்கிறது? இப்பவே என் நிலைமை இப்படி இருக்கே, நந்தினியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் நிலைமை என்ன ஆகுமோ? இவரு என்னடான்னா இவர் பொண்ணு திட்டவே கூடாதுங்கிறாரு. ஆனா அவ அவ இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கா. அப்ப நீ எப்படி வேணாலும் ஆடுமான்னு நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்றாரா இவரு? அப்படிதான் சொல்றாரு போல இருக்குது. சரி ஆடட்டும் ஆடிட்டோம், எவ்வளவு வேணாலும் ஆடட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிறேன் அவள. ஆனா அப்ப கூட என்னால என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. டேடி கிட்ட ஓடி போய் சொல்லிடுவாளே அவ. ஐயோ என்னதான் உன் நிலைமை இப்படி இருக்குது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவளை ரூம் கதவை சாத்திட்டு அவ காதுல போய் திட்டணும். ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணாத, திட்டக்கூட கூடாது, பொறுமையா சொல்லணும். ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணாதம்மான்னு சொல்லணும் போல. அப்படியே சந்தோஷ, நீ எல்லாம் என்னடா ஜென்மம் மனுஷனாடா நீ, உனக்கெல்லாம் கோவமே வரக்கூடாதாடா. என் கோவத்திலேயும் ஒரு நியாயம் இருக்குன்னு ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? மற்றவங்களை விட நந்தினி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு. நேற்று நான் அவ்வளோ ஃபோன் பண்ணியும் அவள் அட்டன் பண்ணல. ஆனால் ஒரு ஃபோனை அட்டன் பண்ணி பேசியிருந்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். அவளுக்காக தானே நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவளுக்காக தானே நான் கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபோன் அட்டன் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தா அது எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும்ல. எனக்கு அவள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்கும்ல. அதெல்லாம் ஏன் அந்த பொண்ணுக்கு புரிய மாட்டேங்குது? என்னை அலட்சியமா பாக்குறா. எனக்கு அதுதான் கடுப்பா இருக்கு. அதனாலதான் நேற்று நான் அவ்வளோ கோவப்பட்டேன். அது அந்த பொண்ணு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. பெரிய பிரச்சனையாக்கி விட்டுட்டா. இதை வேற என் மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறிக்கிட்டு இருக்கு நாளுக்கு நாள்.